நட்பு, போட்டி, வெற்றி. ஒரு அழகான சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கும் அரசு பள்ளியில் ஆரவ் மற்றும் மிதுன் என்ற இரண்டு மாணவர்கள் படித்து வந்தார்கள். இருவரும் ஒரே வகுப்பு, ஆனால் விளையாட்டில் மட்டும் முற்றிலும் வேறுபாடு. ஆரவ் சிறுவயதிலிருந்தே கிரிக்கெட்டை உயிராக நேசித்தவன். மிதுனும் கால்பந்து விளையாடுவதில் திறமைசாலி. இருவரும் நல்ல நண்பர்களாக இருக்கலாம், ஆனால் யார் சிறந்த விளையாட்டு வீரர் என்ற கேள்வி வந்தால் சின்ன சின்ன சண்டைகள் தொடங்கிவிடும். அந்த வாரம் பள்ளியில் வருடாந்திர விளையாட்டு விழா அறிவிக்கப்பட்டது. இந்த முறை ஆசிரியர்கள் ஒரு புதிய முயற்சி செய்தார்கள். வெவ்வேறு விளையாட்டுகளை விளையாடும் மாணவர்கள் ஒரே அணியாக சேர்ந்து விளையாட வேண்டும் என்று அறிவித்தார்கள். ஆரவ் மற்றும் மிதுன் ஒரே அணியில் சேர்க்கப்பட்டார்கள். முதலில் இருவரும் பேசவே இல்லை. போட்டி தொடங்கியதும் அணியின் நிலை மோசமாக மாறியது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக விளையாட முயன்றார்கள். அதனால் எதிரணி முன்னிலை பெற்றது. அப்போது அணியின் பயிற்சியாளர் சொன்னார், விளையாட்டில் திறமை மட்டும் போதாது, நம்பிக்கையும் ஒற்றுமையும் வேண்டும். அந்த வார்த்தைகள் இருவரின் மனத்தையும் தொட்டது. அடுத்த சுற்றில் ஆரவ் மிதுனை பார்த்து, நான் பந்தை உனக்கு சரியாக அனுப்புகிறேன், நீ உன் வேகத்தை காட்டி கோல் அடிக்க முயற்சி செய் என்றான். மிதுன் முதன்முறையாக சிரித்தான். ஆரவின் துல்லியமான வீச்சும் மிதுனின் வேகமான கால்வினையும் சேர்ந்து அணியின் நிலை மாறியது. இறுதி நிமிடத்தில் மிதுன் பந்தை கோல் போஸ்டின் அருகே கொண்டு வந்தான். ஆரவ் குரல் கொடுத்தான், இப்போ! அந்த கோல் முழு மைதானமும் கைத்தட்டலால் அதிர்ந்தது. வெற்றி பெற்றதும் ஆரவ் மிதுனின் தோளில் கை வைத்தான். உன்னோடு சேர்ந்து விளையாடியதால் தான் இந்த வெற்றி என்றான். மிதுன் சொன்னான், நாம் இருவரும் ஒன்றாக இருந்தால் எந்த விளையாட்டிலும் வெல்லலாம். அன்று முதல் அவர்கள் போட்டியாளர்கள் அல்ல, நட்பும் ஒற்றுமையும் கற்றுக்கொண்ட சிறந்த விளையாட்டு வீரர்கள். நீதி, தனித்திறமை உயர்வை தரும், ஒற்றுமை உச்ச வெற்றியை தரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்பொழுதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.
நல்ல மனசு. ஒரு பசுமையான கிராமத்தில் குட்டி டிங்குன்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பள்ளிக்கு போகும் வழியிலே மரம், பறவை, மாடு எல்லாத்தோடும் பேசுவான். ஒரு நாள் பள்ளியிலிருந்து வரும்போது சிப் சிப்னு ஒரு சின்ன சத்தம் கேட்டது. பார்த்தா ஒரு குட்டி பறவை மரத்திலிருந்து கீழே விழுந்து பயத்தோட நடுங்கிட்டு இருந்தது. டிங்கு சுற்றி பார்த்தான். ஆனா யாரும் உதவி செய்யல. அவன் மெதுவா குட்டி பறவையை கையில் எடுத்தான். பயப்படாதேன்னு சொன்னான். அருகிலிருந்த மரத்தில் ஏறி குட்டி பறவையை மீண்டும் கூட்டிலே வச்சான். அம்மா பறவை வந்து மகிழ்ச்சியோட சுற்றி பறந்தது.
டிங்கு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனான். அடுத்த நாள் டிங்கு தாத்தா வீட்டுக்கு போக காட்டு பாதையில் நடந்து போனான். திடீர்னு வழி தெரியாம அவன் நின்னுட்டான். அப்போ சிப் சிப்னு ஒரு பழைய சத்தம். அதே அம்மா பறவை. அது முன்னாடி பறந்து இந்த வழி வான்னு சொன்னா மாதிரி டிங்குவிற்கு வழிகாட்டிச்சு. சில நேரத்துல டிங்கு தாத்தா வீட்ட பார்த்தான். அவன் மகிழ்ச்சியோட நன்றி நண்பான்னு சொன்னான். நீதி: நாம் செய்யும் நல்ல செயல் ஒரு நாள் நம்மிடமே திரும்பி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும். மண்ணுக்குள் மறைந்த பயன். ஒரு அமைதியான கிராம பகுதியில் ஒரு அழகான வயல் இருந்தது. அந்த வயலில் ஒரு விவசாயி கடலை பயிரிட்டிருந்தார். மண்ணுக்குள் பல கடலைகள் வளர்ந்து கொண்டிருந்தன. மழை வந்தால் மண்ணில் ஈரம் சேரும். வெயில் வந்தால் மண் காயும். எந்த நிலையிலும் கடலைகள் அமைதியாக வளர்ந்து கொண்டே இருந்தன. சில கடலைகள், நாம் எல்லோரும் மண்ணுக்குள்தான் இருக்கிறோம், யாரும் நம்மை பார்க்க மாட்டார்கள் என்று எண்ணின. ஆனால் காலம் நகர்ந்தது. ஒரு நாள் விவசாயி வயலுக்கு வந்தார். அவர் சந்தோஷமாக சொன்னார், இந்த வருடம் கடலை பயிர் நல்லா வளர்ந்திருக்குது. அறுவடை நேரம் வந்தது. கடலைகள் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டன. அதை விவசாயி சுத்தம் செய்து சந்தைக்கு எடுத்து சென்றார். மாலை வேளையில் சந்தையில் அதிக கூட்டம். வேலைக்கு சென்று திரும்பும் மக்கள் மற்றும் பள்ளி சென்று திரும்பும் குழந்தைகள் அனைவரும் மிகவும் சோர்வோடு வந்தவர்கள் அந்த கடலையை பார்த்ததும் மிக ஆசையோடு அதை வாங்கி சாப்பிட்டார்கள். சந்தையில் அந்த கடலைகளை வாங்கி சாப்பிட்டவர்கள் ஒவ்வொருவரும் உற்சாகமாக சென்றார்கள். பசியால் சோர்வடைந்து வந்தவர்களுக்கு உடனடி ஆற்றல் கிடைத்தது போல இருந்தது. அப்போதுதான் புரிந்தது, மண்ணுக்குள் அமைதியாக வளர்ந்த கடலைகள் யாருக்கும் தெரியாமல் பலரின் வாழ்க்கையில் சக்தியும் நம்பிக்கையும் தருகின்றன என்று. அந்த வயலை பார்த்த விவசாயி மெதுவாக சொன்னார், எதுவும் உடனே பெரியதாக தெரியாது. ஆனால் உண்மையான பயன் சரியான நேரத்தில்தான் வெளிப்படும். நீதி: அமைதியாக செய்த உழைப்பும் யாரும் பார்க்காத நல்ல செயல்களும் ஒரு நாள் பலருக்கு நன்மையாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்போதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.